வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் டூவில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். ஏ, பி மற்றும் சி ஆகியோர் தனித்தனியாக ஒரு வேலையை முறையே பனிரெண்டு பதினைந்து மற்றும் இருபது நாட்களில் செய்கின்றனர். இப்போது மூன்று பேரும் அவ்வேலையை ஒன்றாக செய்ய துவங்குகின்றனர். ஆனால் சி இரண்டு நாட்களில் வேலையை வேலையை விட்டுவிடுகிறார். எனில் ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? மீதமுள்ள வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பார். ஏ, பி, சி அப்படின்னு சொல்லி மூணு பேர் இருக்காங்க. ஏ ஒரு வேலையை பன்னெண்டு நாள்லையும், பி அதே வேலையை பதினஞ்சு நாள்லையும், சி அதே வேலையை இருபது நாள்லையும் முடிக்கிறாங்க. இது மூணுக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த மூணு பேர் செய்யக்கூடிய அந்த வேலையினுடைய அளவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க ஒரு பேனாவை வந்து பண்றாங்க அப்படின்னா இது மூணுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா வரக்கூடிய வேல்யூ தான் அவங்க பண்ணக்கூடிய பேனாக்களினுடைய எண்ணிக்கை போல. அவங்களுடைய அவங்க பண்ணக்கூடிய வேலையை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். வேலையை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஓகேங்களா? இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா அறுபது அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அப்ப அவங்க அறுபது பேனாக்கள் செய்றாங்க. ஏ வந்து அறுபது பேனாவை பன்னெண்டு நாள்லையும், பி அறுபது பேனை பேனாவை பதினைந்து நாட்கள்லையும், சி அறுபது பேனாவை இருபது நாட்களையும் செய்யறாரு. அப்ப ஏ ஒரு நாளைக்கு எவ்வளவு பண்ணிருப்பாரு? அறுபது டிவைடட் பை பன்னெண்டு போட்டோம்னா நமக்கு அவங்க ஏ வந்து ஒரு நாள் பண்ண வேலை கிடைச்சிடும். அப்ப அஞ்சு பன்னெண்டு அறுபது. ஓகேங்களா? அப்ப ஏ ஒரு நாளைக்கு அஞ்சு பேனா செஞ்சிருப்பாரு. அடுத்து பி, பி ஒரு அஞ்சு மூணு நாலு அஞ்சு அறுபது. அப்ப பி வந்து ஒரு நாளைக்கு நாலு பேனா பண்ணிருப்பாரு. அடுத்து சி, சி வந்து ஒரு நாளைக்கு மூணு பேனா பண்ணிருப்பாரு. மூணு இரண்டு ஆறு. ஓகேங்களா? அப்ப ஏ ஒரு நாளைக்கு அஞ்சு பேனா, பி ஒரு நாளைக்கு நாலு பேனா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போது மூன்று பேரும் அவ்வேலையை ஒன்றாக செய்ய துவங்குகின்றனர். மூணு பேரும் அப்படின்னா அப்ப மூணு பேரும் வேலை செய்யறாங்க. அப்ப ஏ ஒரு நாளைக்கு அஞ்சு, பி நாலு, மூணு. அப்ப A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை பார்ப்பாங்க? ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு. ஒரு நாளைக்கு பன்னெண்டு பேரும் தயாரிப்பாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, ஒன்றாக சேர்ந்து துவங்குகின்றனர். ஆனால் சி இரண்டு நாட்களில் வேலையை விட்டு வேலையை விட்டு விடுகிறார். சி என்ன பண்ணிடுறாரு? ரெண்டு நாள்ல வேலையை விட்டுறாரு. அப்ப அவங்க மூணு பேரும் சேர்ந்து ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. அதான் மீனிங். ஓகேங்களா? அப்ப மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு வேலை செய்வாங்க, ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. அப்ப ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு. அப்ப அறுபது பேனாக்கள்ல ரெண்டு நாள்ல இருபத்தி நாலு பேனாவை வந்து தயாரிச்சாங்க. அப்ப அறுபது மைனஸ் இருபத்தி நாலு is equal to முப்பத்தாறு. இன்னும் முப்பத்தாறு பேனா அப்படிங்கிறது நம்ம பண்ணணும். ஓகேங்களா? முப்பத்தாறு பேனா பண்ணணும். இருபத்தி நாலு பேனா வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள்லயே பண்ணி முடிச்சாங்க. அந்த பன் இரு இருபத்தி நாலு பேனா பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு நாளுக்கு அடுத்து சி என்ன பண்றாரு? போயிடுறாரு. அப்ப மீதமுள்ள வேலையை ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எவ்வளவு நாட்கள் முடிப்பாங்க? ஏயும் பியும் ஏயும் பியும் கூட்டினோம்னா ஒன்பது. அப்ப ஏ பிளஸ் பி ஒரு நாளைக்கு ஒன்பது பேனா தயாரிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்பது பேனா. அப்ப முப்பத்தாறு பேனாவை எத்தனை நாள் தயாரிப்பாங்க? மீதமுள்ள வேலையை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப மீதமுள்ள வேலையை முப்பத்தாறு பேனா எத்தனை நாள் தயாரிப்பாங்க? அப்ப முப்பத்தி ஆறு டிவைட் பை ஒன்பது போட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சுமா? ஒரு ஒன்பது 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 எட்டு நாலு ஒன்பதா முப்பத்தாறு. அப்ப நாலு நாள்ல மீதம் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு பேனாவை தயாரிப்பாங்க. அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான ஆன்சர். நன்றி.